BLUEPIX நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக நம்மிடம் சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியும் சீமானோட வளர்ச்சியை குறித்தும் தொடர்ச்சியாக congress கட்சியும் பாஜகவும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்து naam tamilar katchi ஏற்கனவே ஒரு அரை நூற்றாண்டு காலமாக வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிற கட்சி ஒன்று. அது வந்து கிட்டத்தட்ட ம.பொ.சி, சம்பத், ஆதித்தனார் போன்றவர்களெல்லாம் வளர்த்தப்பட்ட ஒரு கட்சி. அது வந்து நீர்த்து போச்சு. ஒரு 50 ஆண்டு காலம் வந்து இவங்கெல்லாம் நீர்த்து போச்சு. என்றைக்குமே வந்து தமிழக அரசியல் பார்த்திங்கன்னா சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு ட்ரையாங்கிள் தான் சொல்லணும். ட்ரையாங்கிள் ஒன்று வந்து ஆரியம், இன்னொன்று திராவிடம், இன்னொன்று வந்து தமிழ் தேசியம். இந்த மூணு முக்கோண அரசியல் தான் வந்து தமிழ்நாட்டில் வரைக்கும் போயிட்டுருக்குது. இதில் பார்த்திங்கன்னா தேசிய அரசியல் ஆரியம் சரி திராவிடம் சரி நல்லா வளர்ந்து சார்பாக போயிட்டுருக்கு. இது தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் அதை முனையை உடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக தமிழ் தேசியம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோடு இருந்த ஒரு கட்சியை, ஒரு தமிழ் தேசியத்தை வந்து தூக்கி நிறுத்தியவர் seeman அவர்கள். அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அடிப்படை ரீதியாக பார்க்கும் பொழுது அதனுடைய கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறது வந்து வித்தியாசமான ஒரு இதாக இருந்துச்சு. இன்றைய இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40% இளைஞர்கள் வந்து தட்டி தூக்கி எழுப்பி நிறுத்திக்கிட்டாரு. அதுக்கு காரணம் வந்து மொழி மேல் இருக்கிற ஒரு பற்றுதலை தூண்டுதலாக அவர் தூக்கி நிறுத்திக்க காரணம் தான். ஆனால் அதே சமயத்தில் தேசிய அரசியல், அதாவது தேசிய அரசியல் congress ஆகட்டும் பாஜக ஆகட்டும், இரு கட்சிகளையும் வந்து மொழி வாரியாக வந்து ஒரு கட்சி வளர்றதுன்னா அது விரும்ப மாட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சித்தாந்த அடிப்படையில் வந்து seeman எதிர்க்க காரணம். ஸோ வந்து இவர் தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துறாரு, அவங்க மொழியியல் ரீதியாக வந்து வளரக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. இதன் அடிப்படையில் தான் வந்து annamalai ஆகட்டும் இல்லை செல்வ பிறந்தை ஆகட்டும் இப்போ வந்து seeman தாக்கிறதுக்கு காரணமாக அதுதான். ஆனால் அதே சமயத்தில் வந்து இன்றைய இளைஞர்களோட அரசியல் விழிப்புணர்வு மிக துல்லியமாக இருக்குது. அதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா மைக்கு சின்னது, அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட சின்னம், அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் ஓரிரு நாட்களிலே முடக்கப்பட்டு மீண்டும் ஒரு புது சின்னம் மைக்கு சின்னம் ஒளி வாங்கி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 40-48 மணி நேரத்தில் வந்து அது கொண்டு போய் சேர்த்துறாங்கனாவே மிகப்பெரிய விஷயம். அதில் வந்து தமிழ் தேசியம் இன்ற அளவை பொறுத்த வரைக்கும் seeman வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீமானோட வளர்ச்சி வந்து 8.4% ஓட்டு வாங்கி தன்னை வந்து தமிழ் தேசிய, அதாவது தேர்தல் ஆணையத்திலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்னைக்கு மிளிரும் அளவுக்கு ஒளிந்திருக்கிறார். அதுக்கு வந்து தேசிய அரசியல் கட்சிகள் வந்து பயந்துட்டு பார்க்குறாங்க அவங்க. ஓ, எதிர்காலத்தில் வந்து தமிழ் தேசியம் சீமானோட naam tamilar katchi வளரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அவங்கள வந்து இரண்டு கட்சிகளுமே பயந்துட்டு அவங்க பார்க்குறாங்கிறது யதார்த்தமான உண்மை.
ஓகே, இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒரு முன்னணி பத்திரிகை, அரசியல் பத்திரிகை கொடுத்த பேட்டியில் அதாவது என்ன சொன்னால், seeman அவர்களை வந்து நாங்கள் நட்பு ரீதியாக பார்க்குறோம், ஆனால் அதே நேரத்தில் சமூக நீதி அரசியலை குறித்தும் பெரியாரை குறித்தும் வந்து seeman அவர்களை விமர்சிப்பது வந்து ஏற்புடையதல்லன்னு சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஆரம்ப காலத்தில் வந்து திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கால் நூற்றாண்டு காலம் அரசியல் நடத்தினவர். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பெரியாரையும் திராவிட கொள்கையும் எதிர்த்து தான் ஆரம்பித்தார் கட்சியை. தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து அதெல்லாம் சொல்லித்தான் வளர்த்தி கொண்டு போனார். இடைப்பட்ட நாட்களில் வந்து ஏனோ தெரியவில்லை திராவிடத்துக்குள் புகுந்து விட்டார் அப்படிங்கிறதா சொல்லணும். திராவிடத்துக்குள் புகுந்தனாலே என்னவோ இன்றைக்கி வந்து 2 எம்பிக்களை வெற்றி பெற்று இன்றைக்கி ஒரு கால் நூற்றாண்டு காலத்துக்கு மேலாக கட்சியை வளர்த்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கி வளர்த்தெடுத்திருக்கிறார். அதே சமயத்தை வந்து இது விடுதலை சிறுத்தைகள்னாவே வந்து கட்ட பஞ்சாயத்து, அதாவது இது சோமபானம் சுனாபானங்களை அருந்திட்டு ஒரு சில மிக பெரிய துல்லியமாக கஷ்டப்பட்டு, அதாவது என்ன சொல்கிறது, சமூகத்தில் ஒரு எதுவுமே ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் தன்னோட வளர்ப்புகளை வளர்த்தி ஒரு கட்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு தூக்கி நிறுத்திக்கிற வந்து முழுக்க முழுக்க அது திருமாவளவனையே சாரும். அந்த திருமாவளவன் வந்து கிட்டத்தட்ட பல சங்கடங்களையும் அவமானங்களையும் சந்தித்து தான் இந்த பிரச்சனை இதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்த்திக்கிறாரு. அதே சமயத்தில் அவர் வந்து தன்னோட ஆரம்பகால கொள்கைக்கும் இப்போ இருக்கிற கொள்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து முரண்பாடு இருக்குது. தமிழ் தேசியத்தை வந்து அவர் தூக்கி நிறுத்தலை அப்படிங்கிறது வந்து அவர் ஆரம்பத்தில் தமிழ் தேசியத்தை கட்சியை கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனால் வந்து இடைப்பட்ட காலத்தில் திராவிடத்துக்குள் புகுந்து தன்னையே வந்து சுருக்கி கொண்டார் அப்படின்ட்டு தான் பல தலைவர்கள் வந்து திருமாவளவன் மேலே குற்றச்சாட்டு இன்றளவும் அது வைக்கப்பட்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டாக பார்க்குறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு 17-15 வருஷத்துக்கு மேலே இருக்குது. கடலூரில் முதன் முதலாக வந்து ஒரு பொதுக்கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அப்போ ஒரு பார்வையாளராக தான் இருந்தார் அதாவது என்ன சொல்கிறது, seeman வந்து ஒரு பார்வையாளராக தான் அந்த கட்சியை பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்து தமிழ் தேசிய தாங்கி தான் திருமாவளவன் கட்சி இருந்துச்சு. அதுக்காக இவரும் ஈர்க்கப்பட்டு போய் ஒரு பார்வையாளர் பார்த்துட்டு இருக்கும்போது தம்பி மேலே வாடா, ஸ்டேஜுக்கு வாடான்னு சொல்லி திருமாவளவனை கூப்பிட்றாரு சீமானை. சீமானோட அரசியல் மேடை, ஆமாம்மா, சீமானோட அரசியல் மேடையே முதல் முதல் கடலூரில் தான்.
ஓ, அப்படி கூப்பிட்டுருக்காரு.
அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் மேடையில் தான் ஏறினார். ஏறி தான் அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு அளித்தார். இது வந்து வரலாற்று சம்பவங்கள். அதுக்கப்புறம் தான் அவர் தமிழ் தேசிய கொள்கை இவர் மாறுற போது திராவிடக்குள்ளே போகிற போது அப்போ வந்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்து seeman வந்து வளர்றாங்க. தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படின்ட்டு ஏறக்குறைய வந்து இவரோட அண்ணனை தான் பேசுவார் இதுனா வரைக்கும், இவர் தம்பின்னு தான் பேசுவார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இப்படி போயிட்டாரு, இப்போ நம்ம தமிழ் தேசியத்தை நாம தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இவர் தூக்குறாரு. அதன் அடிப்படையில் திருமாவளவன் வந்து இவரை கேட்குறாரு, ஏன் வந்து இப்படி ஆனால் வந்து அதே சமயத்தில் நீங்கள் வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துகிற வாழ்த்துக்கள் பண்ணுறேன், ஆனால் வந்து பெரியாரை நீங்கள் வந்து ஏன் விமர்சிக்கிற, அதிலிருந்து நான் மாறுபடுறேன்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, பெரியாருக்கும் தமிழுக்கும் வந்து என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதா இவரோட கேள்வி. யார்? சீமானோட கேள்வி. அதுதான்.
seeman அவரோட கேள்வி.
பெரியாருக்கு தமிழுக்கு என்ன மொழி, தமிழ் மொழியை வந்து அழிக்க நினைத்தவர் பெரியார் அப்படிங்கிறது சீமானோட குற்றச்சாட்டு. இன்றளவும் அது இருக்குது. இப்போ வந்து அதை உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மொழிகள்லேயே எழுத்துக்களை வந்து சில நா, நை, ஐ, ஐயா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சில பெரியார் வந்து சில இதெல்லாம் மாற்றினார். அதுக்கு தமிழ் பெரிய பெரிய அதாவது என்ன சரி ஆய்வாளர்களும் சரி தமிழ் அறிஞர்களும் சரி அவங்களோட குற்றச்சாட்டு என்னென்னா, அது இலக்கண இலக்கியம் தெரியாத பெரியார் வந்து தமிழுக்கு வந்து திருத்தம் செய்யலாமா, அவருக்கு அந்த அளவுக்கு அருகதை இருக்குதா அப்படிங்கிறத தமிழறிஞர்களோட கூற்று. அதே சமயத்தில் அதே பாணி தான் இப்போது சீமானும் எடுக்கிறாரு. அந்த தமிழ் ஒற்றில பிழைகள் எழுத்துக்கள் அதெல்லாம் வந்ததெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ வந்து மொழியிலேயே வந்து பெரியார் வந்து வேறுபடுகிறார், அதனால் வந்து நான் பெரியாரை விமர்சிக்கிறேன் அப்படிங்கிறத சீமானோட கூற்று. ஆனால் சமூக நீதி வந்து பெரியார் நீங்கள் எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறது திருமாவளவன் வந்து சீமானை பாய்காட் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அதப்போ அதுக்கு seeman கேட்குற பதில் என்ன, சமூக நீதி வந்து பெரியார் மட்டும்தான் செஞ்சாரா? பெரியார் மட்டும் செய்யலை, காமராஜர் செய்யலையா? அதுக்கு முன்னாடி ரெட்டமலை சீனிவாசன் செய்யலையா? இல்லை தேவர் செய்யலையா? மூக்கையா தேவர் செய்யலையா? இப்படி வந்து பல தலைவர்கள் செஞ்சுருக்காங்க, அவர் மட்டும்தான் செஞ்சார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டை சொல்கிறது நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது சீமானோட தெளிவான பார்வையாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து சீமானுக்கும் திருமாவளவனுக்கு உள்ள வித்தியாசங்கள் வந்து இதுதான். அண்ணா, நீங்கள் வந்து என்றைக்கோ ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் வந்து திருமாவளவன் வந்து என்னோட ரூட்டுக்கு வருவார், என்னோட வழிப்பாதைக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் seeman வந்து திருமாவளவன் எதிர்பார்த்துருக்காரு. அதனோட காலகட்டம் தான் பல தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. வருகின்ற தேர்தலில் வந்து 2026 தேர்தலில் நாம் தமிழர் கூட கூட்டணி சேர்ந்து நீங்கள் ஏன் நம்மளாம் ஒன்றா சேர்ந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து சீமானோட கூற்று. எதிர்காலத்தில் எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதா. ஏன்னா தமிழ் மொழி பேசுகிறவங்களுக்கு வந்து அந்த மொழி மேலே பற்று கொண்டவங்க, அதன் அடிப்படையில் அரசியலை வந்து ரெண்டும் சார்ந்தது தான், ஒன்றுக்கு ஒன்று பிணையப்பட்டு அதிலிருந்து பொருளாதாரத்தில் மீள வேண்டும் அப்படிங்கிறது தான் அரசியலோட கொள்கை சித்தாந்தம். அதன் அடிப்படையில் தான் seeman கேட்குறாரு. ஸோ
இப்போ seeman வைக்கிற அவருடைய பரப்புரையாகட்டும், அவருடைய கொள்கை ரீதியாக இருக்கட்டும், ஒரு சமூக நீதி அரசியல் பெரியார் அப்படின்றது இப்போ கட்சி சார்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் வந்து நம்ம பெரியார் அவர்கள். அவர் வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறது பொதுமக்கள் பார்வையில் எப்படி பார்ப்பாங்க? அதை நீங்கள் வந்து அரசியல் பார்வையில் சொன்னீங்க.
அதாவது
இப்போ பொதுமக்கள் பார்வையில்.
பொதுமக்கள் பார்வையில் பார்த்தீங்கன்னா சமூக நீதி வந்து ரெண்டு வகையாக பிரித்து பார்ப்பாங்க. ஒன்று வந்து திராவிட கட்சிகள் பல ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டுச்சு. எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், அண்ணாவாகட்டும், இவங்களாம் ஆட்சி கட்டுற போது சமூக நீதியை வந்து தூக்கி நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து ரெண்டு கட்சி தலைவர்களுக்கும் வந்து அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் ரெண்டு கட்சி தலைவருக்கும் யாருன்னு கேட்டிங்கன்னா behind of the screen Periyar தான். பெரியார் அதை வந்து உழைச்சாரு அப்படிங்கிறது தான் அவங்களோட கொள்கைகள், கோட்பாடு. ஆனால் சமயத்தில் வந்து அதுக்கு ஈக்குவலாக விஸ்வநாத பிள்ளை, மற்ற அது தமிழ் தேசியம் பேசின சம்பத்து, ஒரு இதான் பார்டர், அதாவது எல்லை பிரதேசமெல்லாம் பரவலாக்கப்படும் பொழுது கேரளா மற்றும் திருப்பதி இதெல்லாம் நமக்கெல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்த ஒரு ம.பொ. சிவஞானம், அவருக்கு தமிழுக்காக பாடுபட்டார். ஸோ அவங்களெல்லாம் மழுங்கடிக்கப்பட்ட தலைவர்களாக தமிழ் தேசியம் பார்க்குது அப்படிங்கிற சொல்லிட்டு சீமானோட குற்றச்சாட்டு. அவங்களும் வந்து சமூக நீதிக்காக போராடினாங்க அப்படிங்கிறது இன்றளவுக்கும் அது மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்குது அப்படிங்கிறத இவர் தூக்கி நிறுத்தினார். ஸோ வந்து பெரியார் மட்டுமே சமூக நீதிக்காக வந்து போராடினார் அப்படிங்கிற சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ங்கிறத சீமானோட சித்தாந்தம். ஆனால் அதே சமயத்தில் நீ பெரியார் மட்டும் விமர்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனோட கோரிக்கையாக இருக்குது. ஸோ வந்து இதில் இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று முரண்பட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து பேசி தீர்த்துக்கிற ஒரு கருத்தாக தான் நம்ம ஒரு அரசியல் பார்வையில் பார்க்க வேண்டியதாக நிலைமையாக இருக்குது.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.